நான் இங்கு வந்திருக்கக்கூடிய 200 பேரின் பிரதிநிதிகளை நான் அன்பு தோழர்களே என்று தான் அழைக்கப் போகிறேன். உங்களை நான் நோயாளி என்று அழைக்க மாட்டேன். பாவ புண்ணியத்திற்கும் புற்றுநோய் பாதிப்புக்கும் 1% கூட சம்பந்தம் கிடையாது. யாரும் தயவுசெய்து நான் என்ன பாவம் செய்தனோ ஏன் எனக்கு என்று தயவுசெய்து அந்த கேள்வியை மட்டும் ஒரு காலத்திலும் கேட்டுக்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அது உங்களை, டாக்டர் அருண் சேஷாச்சலம் சுட்டிக்காட்டியது போல, அது உங்களை உளவியல் ரீதியாக பாதிக்கும், உங்களது தன்னம்பிக்கையை சிதைக்கும், நோயை எதிர்கொள்கின்ற உங்களது உளவியல் ஆற்றலை, வலிமையை குறைக்கும், உங்களை நீங்கள் வாழுகின்ற சமுதாயத்திலிருந்து உளவியல் ரீதியாக அந்நியப்படுத்தும், பிறரோடு உறவாடுவதில் உங்களுக்கு ஒரு தயக்கத்தை ஏற்படுத்தும். அதற்குத்தான் அவர் உங்களை சொல்லிக் கொண்டார், உங்களை நீங்களே மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று. நான் அதை சற்றே திருத்துகிறேன். நீங்கள் உங்களிடம் கருணையாக இருங்கள். நீங்கள் பிறரிடம் கருணையாக இருப்பது எப்படி முக்கியமோ அதே போல நீங்கள் உங்களிடத்தில் கருணையாக இருங்கள். நான் என்ன பாவம் செய்தனோ என்று ஒருபோதும் கேள்வி கேட்காதீர்கள். எனக்கு ஏன் இந்த தண்டனை என்று கேள்வி கேட்காதீர்கள். எனக்கு ஏன் இப்படி வந்தது, எனக்கு நான் எத்தனை நாள் உயிரோடு இருக்கப் போகிறேன் என்று சிந்தித்து நீங்கள் எதுவும் கேள்வியை உங்களுக்குள் உருவாக்கி உங்களை ஒரு மன அழுத்தத்திற்கு ஆளாக்கி கொள்ளாதீர்கள். அருண் சேஷாச்சலம் உரையை முடிக்கும் போது ஆன்மீகத்திற்கு திரும்புங்கள் என்று சொன்னார். அதன் அர்த்தம் நீங்கள் கோவிலுக்கு போக வேண்டும் என்றோ மசூதிக்கு போக வேண்டும் என்றோ சாமி கும்பிட வேண்டுமோ என்றல்ல. நீங்கள் இந்த கணத்தில் நிறைந்திருப்பது, உங்களால் நீங்கள் நிறைந்திருப்பது, உங்களது வாழ்வை நீங்கள் கொண்டாடுவது, உங்களுக்கு நீங்களே மகிழ்ச்சி அளிப்பது, உங்களால் நீங்கள் மகிழ்ச்சி பெறுவது, நீங்கள் பிறருக்கு நம்பிக்கை தருவது, உங்களுக்கு நம்பிக்கை தந்தவர்களுக்கு நீங்கள் நன்றியோடு இருப்பது, அந்த நன்றியை திரட்டி எதிர்கால சந்ததிக்கும் நீங்கள் நம்பிக்கை தருவதுதான் நீங்கள் ஆன்மீகத்தில் சிறந்தவர்கள் என்ற பொருளாகும். அதைத்தான் அருண் சேஷாச்சலம் அதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். Cancer is curable, cancer is treatable. The question is, is cancer treatment affordable? அதான் மிக மிக முக்கியமான கேள்வி. ஏனென்றால் இங்கே நோயை விடவும் நோய்க்கான மருத்துவம் மிகவும் சவால் மிக்கதாக பல குடும்பங்களுக்கு ஆகிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் பல சாதாரண குடும்பங்களுக்கும் பல எளிய குடும்பங்களுக்கும் நம்பிக்கை தருகின்ற பணியை அரை நூற்றாண்டுக்கும் மேலாக விஜே செந்தில் குடும்பத்தைச் சேர்ந்த GVN மருத்துவமனை மிக பெருந்தன்மையாக செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்டி, ஏனென்றால் கேன்சருக்கான சிகிச்சைகள் மிக மிக விலை உயர்ந்ததாக தீர்மானிக்கப்பட்டு அது நடைமுறையில் இருந்து வருகிறது. அதை எதிர்கொள்வதிலும் ஒரு சமூக நோக்கோடு GVN குழுமமும் டாக்டர் அருண் சேஷாச்சலமும் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் அறிவேன். அந்த நம்பிக்கையை நான் இங்கு பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். நமக்கு தெரிந்த ஒருவர் நம்பிக்கை இழந்துவிடக்கூடாது, பொருளாதார ரீதியாக வறுமைக்குள் தள்ளப்பட்டு விடக்கூடாது, அவருக்கு ஏற்பட்ட நோயின் பாதிப்பால் அவர் சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட ஒருவராக ஆகிவிடக்கூடாது. நாம் நமது கூட்டான முயற்சியின் மூலமாக ஒருவருக்கு ஏற்பட்ட அந்த ஒரு பாதிப்பை அவர் எளிதில் கையாள முடியும் என்கின்ற நம்பிக்கையை அளிப்பதுதான் மிக முக்கியமான விஷயமாகும். அந்த நம்பிக்கையை GVN குழுமமும் அருண் சேஷாச்சலம், டாக்டர் சோஃபியா போன்ற குழுவினுடைய இணை முயற்சியில் மிகவும் வலுவாக இங்கு பதியப்பட்டிருக்கிறது. அந்த வலுவான நம்பிக்கையின் நடமாடும் சாட்சியங்கள் தான் நீங்கள் 200 பேர். இந்த 200 மிகப்பெரிய அளவில் நம்பிக்கையை சமுதாயத்திற்கு கடத்தட்டும். உங்கள் வாழ்வு சிறக்கும். நீங்கள் சிறந்து இருக்கிறீர்கள். உங்களை சிறப்பிப்பதில் GVN குழுமமும் சிறந்திருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியை மனதார நானும் உள்வாங்கி அந்த கொண்டாட்ட உணர்வோடு உங்களது இந்த கொண்டாட்டத்தில் பங்கேற்று என்னை அழைத்து இங்கே பேசியதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.